Hey hi hello வணக்கம் மக்களே. நான் உங்கள் meow roshi, Saudi அரேபியாலேருந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரீசன்ட் வீடியோஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அதோட தொடர்ச்சியாக இப்போ நீங்கள் பார்க்க போகிறது சவுதியில் இருக்கக்கூடிய எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி பார்க்கு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த பார்க் பக்கத்தில் ஒரு டவர் இருக்குங்க. இந்த டவருக்கு அங்கே பார்த்தீங்களா கீழே வந்து ஏசிலாம் கூட ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டவரோட ஹீட் வந்து வெளில வரக்கூடாது அப்படின்றதுக்காக. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இங்கே வந்துட்டு ஒரு கேதரிங். இப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வரீங்க, இல்லை உங்களோட கிட்ஸோட வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உட்காந்து நம்ம பார்த்துக்கலாம் இல்லைங்களா? அதுக்காக இருக்கக்கூடிய அந்த ரவுண்ட் பெஞ்ச் தாங்க இது. இங்கே நீங்கள் அதே மாதிரி கிட்ஸோட வந்து ஸ்நாக்ஸ் கொண்டு வந்து சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் ஒரு குட்டி கேதரிங் வச்சுருக்கீங்க, ஒரு ஈவினிங் ஸ்நாக்கை வந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா இங்கே வந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பார்க்கு தான் இது. இது வந்து ரொம்ப குட்டி பார்க்கு தான். இதை விட பெரிய பெரிய பார்க்ஸ்லாம் இருக்குது. இது வந்து ஜஸ்ட் ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு மிடில் இருக்கக்கூடிய ஒரு நார்மலான ஒரு சூப்பர் பார்க்கு தான் இது. ஈவினிங்லாம் வந்தீங்கன்னா சூப்பராக காற்றடிக்கும். ஏன்னா இன்னும் சுற்றி வந்து ஃபுல்லாக பில்டிங்ஸ்லாம் எழும்பலை, அதனால வந்துட்டு நல்லா காற்றடிக்கும். இங்கே பாருங்களேன், பக்கத்துலேயே வந்து ஒரு ட்ரீலாம் இருக்குது. இங்கே மொத்தம் ரெண்டு ட்ரீ இருக்குது. இது பாருங்களேன் எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கெல்லாம் வந்துட்டு ப்ராப்பராக தண்ணி ஊற்றி எப்பயுமே மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த பார்க்கை க்ளீன் பண்ணுறதுக்கும் எப்பயுமே ஆள்லாம் வருவாங்க. இந்த லானு இந்த ட்ரீக்கெலாம் வந்துட்டு எப்பயுமே மெயின்டெனன்ஸ் உண்டு.
வா வா வா.
இந்த இங்கே இருக்குல்ல பாருங்களேன், அந்த பிளாக் கலரில் இருக்கா, அது என்ன அப்படின்னா இங்கே வந்து இந்த லானுக்கெலாம் ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் வர மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஸ்ப்ரே தாங்க இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு குட்டி ஃபுட்பால் கிரவுண்டும் இருக்குது. இங்கே வந்து கிட்ஸ் வந்து விளையாடுறதுக்காக சேஃப்டிக்காக ஃபென்ஸும் போட்டிருக்காங்க.
வீட்டில் போய் சோறு சாப்பிடுமா?
ஏன்னா பக்கத்துலேயே வந்துட்டு டவர் இருக்குது இல்லைங்களா, அதனால இங்கே வந்துட்டு நல்லா அழகாக ஃபென்ஸ் போட்டு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
பாலாத்தி தாத்தா வீட்டுக்கு போய்
அதே மாதிரி ஃபுட்பால் விளையாடும் போது பால்ஸும் வெளில போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு லெவல் ஹைட்டுக்கு மேலேயே வந்துட்டு இங்கே ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. இங்கே வந்து குட்டி பசங்க, அதாவது பெரிய ஃபுட்பால் மேட்ச்லாம் இல்லை, ஜஸ்ட் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெசிடென்ஷியல் கிட்ஸ் தானே விளையாடுவாங்க. அதனால அதுக்கேற்ற மாதிரி மெயின்டைன் பண்ண ஒரு க்ளீனான நீட்டான ஒரு Football ground.
எப்படி ஃபுட்பால் விளாடுவாங்க? அப்படி விளாடுவாங்களா?
என்னோட குட்டி வந்து உங்களுக்காக ஃபுட்பால் விளையாண்டு காமிக்கிறான்.
இங்க ஓடி காமி.
இப்படி தான் ஃபுட்பால் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து விளையாண்டு காமிச்சாரு.
கோல்.
ஏ கிக் பண்ணியாச்சு.
கிக் பண்ணுவாங்களா?
இங்கே பாருங்க, ஒரு லெவலுக்கு மேலே ஹைட்டாகவே வந்துட்டு ஃபென்ஸ் வந்துட்டு இருக்குது.
இங்கே எல்லாமே பக்காவாக சேஃப்டியாக தான் எல்லாமே பண்ணுவாங்க. இங்கே பாருங்களேன், ரெசிடென்ஷியல் ஏரியானாலுமே சுற்றி வந்துட்டு ட்ரீஸ் வச்சுருக்காங்க. இங்கே வந்துட்டு ட்ரீஸ் வந்து வளர்க்குறது, அப்புறம் செடி கொடி இதெல்லாம் வளர்க்குறது எல்லாமே வந்து மோஸ்ட்லி எல்லாருமே இன்ட்ரெஸ்டாக தான் இருப்பாங்க. மோஸ்ட்லி எல்லா வீட்டு வாசல்லையுமே செடி மரம் கொடி எல்லாமே இருக்கும். இங்கே மல்லிப்பூலாம் ரொம்ப நல்லாவே இருக்கும், நம்ம வந்து பார்க்கலாம். இங்கே சவுதிஸ் வீட்டிலலாம் வந்துட்டு மல்லிப்பூ இருக்கும். அவங்க வந்து ஆசைக்கு அந்த ஸ்மெல்லுக்காகவே வளர்ப்பாங்க. இங்கே வந்து அந்த ஃப்ராக்ரன்ஸ்லாம் ரொம்ப ஃபேமஸ் இல்லைங்களா, பர்ஃப்யூம்ஸ் எல்லாம். ஸோ வந்துட்டு அதெல்லாம் வந்து இங்கே நல்லா இன்ட்ரெஸ்டாக வளர்ப்பாங்க. இப்போது வந்து நம்ம வந்து பார்க்கோட பேக் சைடு இதுதான் வந்து இங்கே பாருங்களேன், அந்த பார்க் வந்து எவ்வளோ நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. கீழே அந்த சாண்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் கூட பசங்க வந்து இந்த பீச் செட்லாம் வச்சு விளையாடுவாங்க. இவ்வளோ தூரம் எவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். இங்கே வந்து ஏன்னா இதுக்காகவே தனியாக ஆள் போட்டு மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. இந்த பார்க் பக்கத்துலேயே அதோ அந்த ஒயிட் பில்டிங் தெரியுது இல்லைங்களா, அதுதாங்க மாஸ்க்கு. மாஸ்க் டைம் முடிஞ்சு எல்லாரும் கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து மாஸ்க் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து புது மாஸ்க், இப்போ தான் ரீசெண்டாக பில்ட் பண்ணி முடித்தாங்க. இது எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்களேன். இங்கே வந்து ப்ரே பண்ணுற டைம் வந்துட்டு ரொம்ப அமைதியாக நீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். சுற்றி வந்து கார் பார்க்கிங்க்குரிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். ரோடு அந்த எவ்வளோ கார் வேணால் அக்காமடேட் பண்ணக்கூடிய அளவுலேயும் இங்கே வந்து அந்த பார்க்கிங் வச்சுருப்பாங்க. அது அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த ரெட் கலரில் சம்திங் லைட்டு, அது வந்து மௌஷத் ஹாஸ்பிட்டல். இந்த மாஸ்க் பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் இன்னும் இங்கே பக்கத்தில் போயிட்டுருக்கு. இது வந்து மெயின் ரோட்டுக்கு அப்படியே பின்னால் இருக்கக்கூடிய ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் சைக்கிள் ஓட்டலாம், ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர் இது பண்ணலாம், பசங்களை கூட்டிகிட்டு வந்து நல்லா ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த ட்ராக்லாம் இருக்குல்ல, இதில் இதுலேயுமே வாக்கிங் போவாங்க. இது இவ்வளோ சின்னதாக இருக்கே அப்படின்னா ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளே இருக்கக்கூடிய லேடிஸ் வந்துட்டு வாக்கிங் போவாங்க. கிட்ஸ் வந்து அவங்கள தனியாக வந்து விளையாடுவாங்க. இப்போ நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி தான் வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தாங்க, ஃபுட்பால்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. பசங்க வந்து கிளம்பிட்டாங்க. இங்கே வந்து செடியெலாம் வந்து இப்போது வின்டரில் வச்சுருந்தாங்க, அழகாக பூ பூத்துட்டு இருந்துச்சு. ஆனால் சம்மர் ஆரம்பித்தாலும் ஆரம்பிச்சிச்சு, எல்லா செடியும் கருக ஆரம்பிச்சிச்சு. ஸ்டில் வந்து இங்கே இருக்க அந்த ஒன்று ரெண்டு செடியையும் காப்பாற்றிருக்காங்க. இங்கே வந்து என்ன ஆகும்னா, சம்மருக்கு ஒரு செடியை வச்சுருப்பாங்க, வின்டருக்கு ஒரு செடி. இந்த அவங்க கீழே பாருங்கள், பைப் லைன்லாம் இருக்குது, தண்ணி ஊற்றி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து கலர் கலராக பூ பூக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வின்டரில் வந்து அழகாக செடி ஃபுல்லாக செட் பண்ணுவாங்க. நீங்கள் நினைப்பீங்க இதுக்காக ஒரு ஆறு மாதத்துக்காகவா செடியெலாம் வைப்பாங்க. வைப்பாங்கங்க. இங்கே வந்து மண்ணை கொட்டி அந்த செடியெல்லாம் வச்சு வின்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானல் மாதிரி சூப்பராக அழகழகாக இங்கே பூ பூத்துருக்கும். நான் கம்மிங் வின்டரில் உங்களுக்கு அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் எடுத்து போடுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பூவை பார்க்கும்போது நம்ம எங்கே இருக்கோம், சவுதிலையா இருக்கோம் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். இங்கே டஸ்ட்பின் இருக்குது, அந்த டஸ்ட்பினுக்கு ப்ராப்பராக ஒரு கவர் போட்டு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நம்ம ஊர் மாதிரி டர்ட்டியாக இல்லாமல் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். அது டஸ்ட்பின் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாருங்கள், ட்ரீஸ்லாம் எவ்வளோ நீட்டாக அந்த ஒரு ஹைட்டில் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக கொச கொசல்லாம் வளர்ந்து இல்லாமல் நீட்டாக கட் பண்ணி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க சவுதியில் இருக்கக்கூடிய ஒரு மினி பார்க். இங்கே இருக்கிறது எல்லாமே residential area. Okay, tata, bye bye. It's time to go now. Okay, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, take care.